ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரெட் சாண்ட்விச் செய்ய போகிறாங்க. ஃபஸ்ட்டு பிரெட் எடுத்துட்டாங்க, அதில் மயோனஸ் தடவிட்டாங்க. இன்னொரு பிரெட்லேயும் மயோனஸ் தடவுறாங்க. இது பசங்களே குட்டீஸே சேர்ந்து செய்கிறாங்க. இங்கே பாருங்க, இவங்க தான் செய்கிறாங்க.
ஆமா, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல. ஹாய் கைஸ், வாங்க சமைக்கலாம்.
மயோனஸ் தடவின ஒரு பிரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சிருக்கிறாங்க, தக்காளி நறுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை வந்து அது மேலே தூவுறாங்க. வெங்காயம் தக்காளி தூவிட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு Chilli
Chilli powder. Stop பண்ணு, ஸ்டாப்.
பவுடருக்கு அப்புறம் பெப்பர் தூவுறாங்க.
யாரும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்போதான் வெட்டுவோம்.
கொத்தமல்லி தூவிட்டாங்க. அப்புறம் க்ரீன் சாஸ், அந்த இன்னொரு பிரெட்டில் சாண்ட்விச் இது மயோனஸ் தடவினாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் சாஸும் டொமேட்டோ சாஸும் தடவிக்கிறாங்க. இது நல்லா தடவிட்டு ரெண்டுத்தையும் இதில் வந்து நீங்கள் சீஸ் இருந்தாலும் சீஸ் துருவிக்கலாம். இது சீஸ் இல்லை, அதனால் வந்து அப்படியே தடவி இப்போ வந்து ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறாங்க. ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ண போகிறாங்க. அடுப்பில் தவா வச்சுட்டாங்க, ரோஸ்ட் பண்ணுறாங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணுறாங்க. பசங்க புயல் வருது மழை வருதுன்னு போர் அடிக்குதுன்ட்டு வீட்லேயே செய்கிறாங்க. இது நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும் பசங்களுக்கு. ஏன்னா இப்போ ஸ்கூல் டைமும் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இந்தமாரி செஞ்சு கொடுத்தா பசங்க கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி போட்டாங்க. இது பட்டர், நீங்கள் இது பட்டர் இருந்தால் பட்டரில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த டைமில் எங்களால் போய் எந்த கடையும் ஓப்பன் இல்லை, அதனால் எதையும் போய் நாங்கள் வாங்கலை. வீட்டில் இருக்கிறத வச்சு செய்கிறாங்க. அதனால தான் சீஸும் போடலை, பட்டரும் போடலை. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இதை வந்து இப்போ லக்ஷயா சாப்பிட போகிறாங்க. அவங்க தான் செஞ்சாங்க, அவங்க தான் இப்போ சாப்பிட போகிறாங்க.
முத யூடியூப் சேனல்ல வந்துட்டாங்க.
லக்ஷயா வந்து ஆல்ரெடி வந்துட்டாலாம். அதனால ஜெயஸ்ரீ நான் சொல்கிறேன், நான் சாப்பிட்டு நான் டேஸ்ட்டு சொல்கிறேம்மா, நான் தானே செஞ்சேன், அதனால நான் டேஸ்ட் சொல்கிறேம்மான்றா. அதனால அவள் சாப்பிட போகிறா பாருங்க. அவள் டேஸ்ட்டு சொல்கிறாளாம், அவள் செஞ்சதை அவளே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றாங்களாம் டேஸ்ட்டுக்கு. அவங்க செஞ்சதை அவங்களே டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களாம். நல்லா இருக்குதாம், காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதாம், உப்புலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை டைமில் நீங்களும் வெளியே வராதிங்க, வீட்டிலே இருங்க, சேஃபாக இருங்க. எங்கள் பாபி பாருங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க, எனக்கு மட்டும் கொடுக்கவே மாட்றாங்கன்னு ஏக்கமாக பார்க்குறா. பாபி,
ஹாய் சொல்லு
யாரோ வந்துட்டாங்களாம் வெளியே.
பபி.
அங்கே பாருங்க, ஏக்கமாக பார்க்குறா. அவளும் சாப்பிடுவா, அவளுக்கும் கொஞ்சம் கிடைக்கும்.
சங்கீதா பட்டுப்பா
பாருங்க, சாப்பிட்றா பாருங்க.
மிளகா பொடி இல்லதோ.
Okay friends, bye friends, be safe. மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லு பாபி, பாய்.